உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். திமுகவை அடித்து ஆடுகின்ற எடப்பாடி இன்னொரு பக்கமோ பாஜகவை தன்னுடைய பரப்புரைகள்ல ரொம்ப பதமா தான் அணுகி கொண்டிருக்கிறார். எதனால இந்த உத்தியை கையாளுகிறார்? இது ஒர்க் அவுட் ஆகுமா தேர்தல்ல? அதிமுகவினர் எப்படி பார்க்கறாங்க? இன்னொரு பக்கம் கொங்கு கொதிப்பு, அதாவது எடப்பாடி, உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை இந்த மூன்று பேருடைய எதிர்காலத்துக்கும் மிக முக்கியமாக இருக்கு மேற்கு மண்டலம். இதுல மூன்று தொகுதிகள் சேலம், ஈரோடு, கோவை, இந்த மூன்றுமே மிக முக்கியமானதா இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அந்த களத்துடைய அந்த சமகால நிலவரங்கள், இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். திமுக அடித்து ஆடு, பாஜக அடக்கி வாசி, இதுதான் எடப்பாடியின் ஃபார்முலா. இன்னும் மூன்றே வாரத்துல தேர்தல்ங்க, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. அதனால தேர்தல் களம் அனல் வீசிக்கொண்டிருக்குங்க. மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் இறுதி நாள். அதனால எல்லா பக்கமும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்க முடியுது. நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல முன்கூட்டியே தேர்தல் பரப்புரைய முக்கியமான கட்சிகள்லாம் தொடங்கிட்டாங்க. குறிப்பாக திருச்சியிலிருந்து தன்னுடைய முதல் தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அங்க வேட்பாளர்கள்லாம் அறிமுகம் செஞ்சிருந்தாரு. அங்க பிரம்மாண்டமான கூட்டம் இருந்தது. அங்கதான் வந்து மைக் பிடிச்சப்ப ஆளும் திமுக அட்டாக் அரசியல தீவிரமாகவே முன் வச்சு பேசியிருந்தாரு. ஒரே ஸ்கிரிப்டை வாசித்து கொண்டிருக்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், ஒரு செங்கல் எடுத்துட்டு போயிட்டு அப்படின்னு விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், நான் வந்து கள்ள காட்டுறேன், நீங்க பள்ள காட்டுறீங்க அப்படின்னு எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்புறம் திரு எடப்பாடி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க அந்த போட்டோவை காமிச்சு அவர் பதிலடி கொடுத்திருந்தாரு. இதற்கு தான் மீண்டும் பதிலடி கொடுக்கிற விதமாக எடப்பாடி அவரோ, ஏப்பா இந்த போட்டோ என்னப்பா அப்படின்னு பிரதமர் மோடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் சந்திச்ச போட்டோவை காட்டுறாரு. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிப்பு வந்தா பல்ல தானே காட்ட முடியும், அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? நீங்க சிரிச்சா சரி, நாங்க சிரிச்சா தப்பா, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு பதில் அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. இப்படியாக வார்த்தை போர் பரப்புரையில தெரிச்சு கொண்டு இருக்குங்க. இதெல்லாம் ஓகே, திமுகவை பயங்கரமா அட்டாக் பண்ணி பேசுறீங்க, ரைட்டு. ஆனா இது சென்ட்ரல்ல யாரு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். சென்ட்ரல்ல கடந்த பத்தாண்டுகளாக பாஜக தான் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கு. அவங்கள எங்க வந்து அட்டாக் செஞ்சு பேசியிருக்காங்க, மருந்து கூட அப்படியான காட்சி தெரியலையே அப்படிங்கிற கேள்விகள் எடப்பாடி அவரை நோக்கி வந்த வண்ணம் இருக்குங்க. முக்கியமா எம்ஜிஆர் மாளிகையில வேட்பாளர் பட்டியல் வெளியிட்ட நேரத்துல பாஜக குறித்து நீங்க விமர்சனங்களை முன்வைக்கிறது இல்லையே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டப்ப போக போக பாருங்க அப்படின்னு எடப்பாடியே பதில் சொல்லியிருந்தாரு. ஆனா திருச்சி கூட்டத்திலும் வந்துட்டு அப்படியான காட்சிகள் தென்படல. தூத்துக்குடி பரப்புரை கூட்டத்திலும் அப்படியான காட்சிகள் தென்படலைங்க. இன்னும் சொல்ல போனா பாரத பிரதமர் மோடியை கண்டா திமுகவுக்கு பயம் அப்படின்னு தூத்துக்குடியிலையும் அவர் பேசியிருக்காரு. இதை கேட்டுட்டு தான் ஏங்க அதிமுகவுக்கு தானே பொதுச் செயலாளர் வாக்கு சேகரிக்கிறாரு, திடீர்னு ஏன் வந்து சாஃப்டா வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு அப்படின்னு கட்சியினரே பேசிக்கொண்டார்கள். அதாவது திமுகனா அட்டாக் அரசியல், பாஜகனா அடக்கி வாசிப்பா அப்படின்னு கேள்விகள் நாலா பக்கம் இருந்தும் வந்த வண்ணம் இருக்குங்க. சிபிஎஸ்க்கு இருக்கும் துணிச்சல் இபிஎஸ்க்கு இல்லையா? எகிரும் கேள்விகள். ஏங்க பாஜகவில் இருக்கவங்களாம் என்ன உத்தமர்களா? ஆ சொல்லுங்க பாப்பா. இன்னைக்கு அவங்க நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்களே சட்டமன்றத்துல, அது அதிமுக போட்ட பிச்சைங்க. எங்க போனாலும் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? வசூல் தான். இங்க விழுப்புரத்துல கூட எல்லா இடங்களையும் வசூல் தானே அவர் அண்ணாமலை போனது அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. யார் சொல்லட்டுங்களா? அதே அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகங்க பரப்புரை கூட்டத்துல தான். அது மட்டுமா, இன்னொரு பக்கம் நாடு இன்னைக்கு அபாயகரமான சூழலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் மோடி பிரதமரானா ஜனநாயகத்துக்கும் தனி மனித சுதந்திரத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு சி வி சண்முகம். சுருக்கமா வேண்டாம் மோடி, வேண்டாம் மோடி, வேண்டாம் மோடி அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு சி வி சண்முகம். அவரும் அதிமுக தானே, எங்க அவரே துணிச்சலா இப்படி அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. ஆனா இன்னமும் எடப்பாடி அவரோ மென்மையாக மென்மையாக கூட பாஜக அட்டாக்கை வந்துட்டு அவர் பேசுறது கிடையாது. தொடக்கத்துல கூட, அதாவது கடந்த செப்டம்பர்ல கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னப்ப கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுகளாக இருந்த காங்கிரஸ் ஆகட்டும் பாஜகவாகட்டும் இங்க தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்ய கிடையாது அப்படின்னு விமர்சனம் செஞ்சு பேசினாரு. ஆனா போக போக அப்படியான காட்சிகள் எதுவுமே தென்படலை. பிரதமர் திரு நரேந்திர மோடியோ இல்ல உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவோ இல்ல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் இல்ல சிட்டிங் அமைச்சர்கள் அவர்களுடைய செயற்பாடுகள் குறித்து விமர்சனம் செய்தோ கண்டித்தோ எடப்பாடி ஏன் பேசவில்லை? இந்த கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா அதிமுக பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திமுகவினர் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட பரப்புரையில பார்த்தோம்னா கபட நாடகம் நடந்து கொண்டிருக்கு, ஒரு கூட்டணியோட தான் இருக்காங்க அப்படின்னு அதிமுக அட்டாக்கை வந்துட்டு முதலமைச்சர் தீவிரப்படுத்தி பேசியிருந்தாரு. அவை எல்லாவற்றுக்கும் மேலும் இடம் கொடுக்கிற மாதிரி தான் எடப்பாடி அவர்களுடைய அணுகுமுறை இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கு. உட்கட்சிக்குள்ளார இருந்து இப்படியான குரல்களும் ஓங்கி ஒலிக்கவும் தொடங்கியிருக்கு. அதாவது முணுமுணுப்புகள் வெளிப்பட தொடங்கியிருக்குங்க. எடப்பாடி கையில் எடுக்க வேண்டிய ஃபார்முலா ஜே ஃபார்முலா. அப்ப வேட்பாளர்கள் அறிமுகம் செஞ்சப்ப கூட எந்த நம்பிக்கையில வந்தீங்க, கூட்டணி பெருசா இல்லையே அப்படின்லாம் செய்தியாளர்கள் கேட்ட நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல எங்களுடைய அம்மா மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டு சொல்றாரு. அவங்க தனித்து நின்றுதான் ஒரு மாற்றத்தையே உருவாக்குனாங்க, முப்பத்தி ஏழு தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க. அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் காட்சி திரும்பும் அப்படின்னு அப்படியே முறுக்கேறியபடி எடப்பாடி அவர்கள் வந்துட்டு பேசியிருந்தாரு. அதை அதிமுகவினரும் இப்ப நினைவூட்டி, நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உண்மையிலேயே அப்படி வெற்றி பெறணும் அப்படின்னா அம்மா பேசியது போலவே துணிச்சலாக இறங்கி அடிக்கணும். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல மோடியா இந்த லேடியா அப்படின்னு களத்தை சந்திச்சாங்க. தனிச்சு நின்று முப்பத்தி ஏழு தொகுதிகளை அமோகமாக வெற்றி அடைஞ்சாங்க. அதன் பிற்பாடு பாஜகவோடு சில விஷயங்கள்ல போ எதிர்ப்பு பெருசா காட்டாம அந்த அரசியல் சூழலுக்கு ஏற்ப செயல்பட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா தேர்தல் நேரத்துல இங்க தமிழ்நாட்டுடைய அந்த மரபை விடல, தன்னுடைய சொந்த அடையாளத்தை அதிமுகவை விடல. அப்ப வெறும் மாநில அரசாங்கத்தை மட்டும் அட்டாக் செய்வதால முழுமையான பலன் கிடைத்து விடாது. இத கட்சியினரும் தலைமை கிட்ட எடுத்துரைச்சாங்க. இந்த இடத்துல ஒருத்தர் பேசுனதை மறுபடியும் சுட்டி காட்ட வேண்டியதா இருக்கு. பாஜகவுடைய உண்மையான கூட்டணி யாரு அப்படின்னா இடி அமலாக்கத்துறை, சிபிஐ மத்திய புலனாய்வுத்துறை, அப்புறம் ஐடி இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை. பாஜகவை எதிர்த்தா இந்த கூட்டணி கட்சி வச்சுதான் அவங்க வந்துட்டு அட்டாக்க பண்றாங்க. பாஜகவை ஆனாலும் வந்துட்டு நம்ம வெற்றி பெற விடக்கூடாது அப்படின்னு விளாசி தள்ளி பேசியது யார் சொல்லட்டுங்களா? தொடக்கத்துல பேசின அதே முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் தாங்க. இதை அதிமுகவுடைய தலைமை கவனத்துல எடுத்துப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இல்ல இந்த மூன்று அமைப்புகளை வைத்து பிற்பாடு பாஜக ஏதாவது குடைச்சல் கொடுக்குமோ அப்படிங்கிறதுக்காகவும் அதிமுகவுடைய தலைமை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களோ. ஆனா தேர்தல் நேரத்துல துணிச்சலாக அடித்து ஆடினால் மட்டும்தான் களம் சாதகமாக அமையும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். கொங்கு கொதிப்பு, மும்முனை போட்டி, இது கோவை தகிப்பு. தமிழ்நாட்டுடைய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் அனல் வீசுதுன்னா கூடுதல் அனலை வீசிக்கொண்டிருக்கு கோவைங்க. அதுல ஒருத்தர் வேற ரெண்டு டிகிரி அனலை கூட்டிட்டாங்க, அதுக்கு காரணமே திராவிட கட்சிகள் தான், திமுக தான் அப்படின்லாம் சொன்னாரு. வேற யாருமே இல்லை. இதை பார்த்து சிரித்தவர்கள் சிலர், இல்லைங்க நாங்க சிந்தித்தோம் அப்படின்னு சொன்னவர்களும் இருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லை, பாஜக சார்பாக களமாடி கொண்டிருக்கிற திரு அண்ணாமலை வேட்பாளர், பாஜக வேட்பாளர் கோவையில. அடுத்து திமுக சார்பாக திரு கணபதி ராஜ்குமார், அதிமுகவில் பார்த்தோம்னா திரு சிங்கை ராமச்சந்திரன். நாம் தமிழர் கட்சியில மா கலாமணி அவர்கள் களமாடுறாங்க. இன்றைக்கு வேட்புமனுலாம் தாக்கல் செஞ்சிருக்காரு அண்ணாமலை. போன தேர்தலில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பாஜக வேட்பாளர் பெற்றிருந்தார் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திரு பி ஆர் நடராஜன் அவர்கிட்ட வெற்றி வாய்ப்பையும் இழந்திருந்தாரு. அவரு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. பாஜக முப்பத்தி ஒன்னு புள்ளி மூன்று நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்ததால நிச்சயமாக இந்த முறை டஃப் ஃபைட் கொடுத்து நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனா போன தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தது, அதிமுகவுக்கு நாங்க தனித்த செல்வாக்கு இருக்கு. ஸோ இந்த முறை அது கட்டுங்க.
அதனால அண்ணாமலை அவர் போடுற கணக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல யார் பிரதமர் என்று தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல், கோவைக்கு கூடுதல் முக்கியத்துவத்தை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கொடுத்துட்டு இருக்காரு. வெற்றி பெற்றால் நான் கோவை மக்களுக்காக வேண்டியதை அங்க கவர்மெண்ட் கிட்ட பேசி நான் வாங்கி தர முடியும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து களமாடிட்டு இருக்காரு அண்ணாமலை. ஆனா ஏங்க இப்பவே நீங்க வந்து சென்ட்ரல் ஆளுகின்ற கட்சி தான், தமிழ்நாட்டுடைய நலனுக்காக என்ன அப்படி கேட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் திமுகவும் சரி அதிமுகவும் சரி விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அட்டாக்கை வந்துட்டு தீவிரமாகவே இருந்துட்டு இருக்கு. அங்க பொறுப்பு அமைச்சராக, தேர்தல் பொறுப்பு அமைச்சராக திரு டி ஆர் பி ராஜா அவரை நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே பிரியாணி காத்துட்டு இருக்கு, மட்டன் பிரியாணி அப்படின்னு சீண்டி பார்த்தாரு. தற்போது இன்றைக்கு பார்த்தோம்னா அவருக்கு திமுகவினர் ஆடு வந்துட்டு பரிசாக கொடுக்குறாங்க. அதாவது பாஜகவை ஒரு நக்கல் நையாண்டி அதிகமாகவே இருக்கு திமுக கிட்ட அப்படின்னு விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அதையே பாசிட்டிவாகவும் திமுகவினர் முன் வைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் அதிமுகவுக்கு தாங்க போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா நீங்க ஏங்க எங்க அண்ணாமலை அவர்கள் குறித்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாஜகவினரும் தெரியப்படுத்தி கொண்டிருக்காங்க. இப்படி வார்த்தை போர்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளார திமுக பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து விழுக்காடுக்கு மேல அங்க உள்ளாட்சிகளை கைப்பற்றி இருக்கு. சோ களத்துல தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்புறம் இவர் திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர், அவர் சிறையில் இருந்தாலும் கூட அவருடைய சகாக்கள் நிர்வாகிகள் இங்க இருக்காங்க. உள்ள இருந்தே சில ஸ்கெட்ச் போட்டு வேலைகளும் சொல்லப்படுவதால நிச்சயமாக இங்க திமுக வெற்றி பெற்று விடும் அப்படின்னு ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறதால வெற்றி பெற்று விடும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப மக்கள் நீதி மய்யமும் கூட்டணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேல முன்பு வந்து இங்க போட்டியிட்ட வேட்பாளர் திரு மகேந்திரன் பெற்றார் வாக்குகள். அவரும் இப்ப திமுகவில் இருக்காரு. அப்புறம் மானிமாவுடைய வாக்குகளும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கணக்கு போட்டு திமுகவினர் தீவிரமா முன்னேறி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல அதிமுக பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே டெய்லி ட்ரெண்டில் இருந்துகிட்டே இருக்காரு அதிமுக வேட்பாளரான திரு சிங்கை ராமச்சந்திரன். அண்ணாமலை அவருக்கு எதிராக ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லயே வந்துட்டு சிக்ஸர் அடிச்சாரு. அண்ணாமலை அவரும் சளைக்காம, ஏங்க நீங்க வந்து இவரு கோட்டாவில் வந்தவருங்க, அவருடைய அப்பாவுடைய தயவால வந்தவர், வாய்ப்புகளை பெற்றவர் கோட்டாவில். ஆனா நான் அப்படி இல்லை, எங்க அப்பாவோட நான் ரெண்டாயிரத்தி இரண்டு காலகட்டத்தில் அப்ப தகர பெட்டியோட நான் வந்து இங்க இந்த ஊருக்கு பயணிச்சேங்க, கஷ்டப்பட்டு தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு அண்ணாமலையும் தன் பங்குக்கு பதிலடி கொடுத்தாரு. இவரு சிங்கை ராமச்சந்திரனும் அதற்கு சளைக்காம, ஏங்க பண்ணையார் மாதிரி நிலத்தை வச்சுக்கிட்டு தகர டாப்பாவை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்லாம் சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு. எங்க அப்பாவை நான் சின்ன வயசுலேயே இழந்துட்டேன், ஆனா எங்க அப்பா குறித்து அவர் வந்து பேசிய விதம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு இது வருத்தம் தெரிவிக்கணும், வருத்தமா இருக்கு அப்படின்னும் ரொம்ப உருக்கமாக செங்கை ராமச்சந்திரன் பதிலடி கொடுத்திருந்தாரு. அந்த வகையில அவர் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அதிமுக பாஜக ஃபைட்டும் இங்க தீவிரமா ஓடிக்கொண்டிருக்கு. அதிமுக பொறுத்த வரைக்கும் இங்க ஆறு தொகுதிகளுமே அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. அதாவது ஒரு தொகுதி திருமதி வானதி சீனிவாசன் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, கோவை தெற்கு. ஆனா அப்ப கூட்டணியில அதிமுக இருந்தாங்க. சோ இங்க முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவர் வந்து செல்வாக்கா இருக்காரு. அவருக்காக விழுந்த வாக்குகள் தான். அப்படியே இல்லைனாலும் பாஜகவுக்கு போனது அப்படின்னு சொன்னா கூட மீதி ஐந்து தொகுதிகள்லையும் மிக வலுவாக அதிமுக இருக்கு. சோ நிச்சயமாக வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு அதிமுகவினரும் அடிச்சு பேசுறாங்க. இப்படியாக கோவை கொதித்து கொண்டிருக்குங்க. சரி, நம்ம அப்படியே கொஞ்சம் இறங்கி ஈரோடு பக்கம் பயணிப்போங்க. மணல் வீசும் ஈரோடு, மினிஸ்டர்களுக்கு டார்கெட். ஈரோட்ல திமுக சார்பாக திரு கே இ பிரகாஷ், அதிமுக சார்பாக திரு ஆற்றல் அசோக்குமார், தமாக சார்பாக திரு விஜயகுமார், நாம் தமிழர் சார்பாக டாக்டர் திரு கார்மேகன் களம் இறங்கியிருக்காங்க. இதுல சிட்டிங் எம்பியாக மதிமுக சார்பாக திரு கணேசமூர்த்தி இருந்தாரு. மதிமுக கிட்ட இருந்து திமுக இந்த தொகுதியை பெற்று இருக்கு. அதுலேயே அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்க திமுகவுடைய வேட்பாளர் பார்த்தோம்னா இளைஞரணி மாநில துணை செயலாளர். இளைஞரணி யார் கையில இருக்குன்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கையில இருக்கு. நேரடியாக உதயநிதியை இங்க களமாடுவதாக நினைச்சுக்கணும் அப்படின்னு அசைன்மெண்ட் அங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வெற்றி கிடைச்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காகவே இரண்டு சிட்டிங் அமைச்சர்கள் திரு முத்துசாமி அப்புறம் திரு மு பெ சாமிநாதன், வெள்ளக்கோவில் சாமிநாதன் ரெண்டு பேரும் இந்த தொகுதியில இருக்காங்க. முக்கியமா இங்க ஆறு தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள். இதுல குமாரபாளையத்துல மட்டும் முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஏனைய தொகுதிகளில் பார்த்தோம்னா மொடக்குறிச்சியில பாஜக வேட்பாளர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அது அதிமுக கூட்டணியில இருந்தது ஒரு முக்கிய காரணம். சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. மற்ற தொகுதிகள் பார்த்தோம்னா காங்கிரஸ் ஒரு தொகுதி, மீதி மூன்றிலும் திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. அதாவது திமுக கூட்டணி நான்கு தொகுதிகளை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இங்க பலமா இருக்காங்க. குறிப்பாக காங்கேயம் தொகுதி, ஈரோடு மேற்கு போன்ற இடங்கள்ல திமுக வலுவாக இருக்கு. அங்க தீவிரமாகவும் அவங்க களமாடிட்டு இருக்காங்க. செயல் வீரர்கள்லாம் ஆற்றலோடு செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதனால ஆற்றலுடைய வெற்றிக்கு அவங்க முட்டுக்கட்டை போடுவாங்க அதிமுக வேட்பாளர் அப்படிங்கிறாங்க திமுகவினர். இந்த பக்கம் ஆற்றல் அசோக்குமார் அவரை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல சொத்துக்கள் உள்ள வேட்பாளராகவும் அவர் இருக்கார். அந்த பட்டியலை பார்த்தாலே தெரியும். அவங்களும் தங்களுடைய தொண்டு நிறுவனம் ஆற்றல் அதன் மூலமாக நிறைய சேவைகள்லாம் செஞ்சிருக்காங்க. உள்ள ஊர்லயும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அதிமுகங்கிற அந்த வாக்கு வங்கி இருக்கு. ஸோ இவை எல்லாமே கரை சேர்த்து விடும் அப்படின்னு தீவிரமா முன்னோக்கி வந்துட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிக்கு தமாகவுக்கு இந்த தொகுதியை அவங்க தள்ளி விட்டுருக்காங்க. இதுதான் கள நிலவரமா இருக்கு. அடுத்தடுத்து அனல் வீசும். இபிஎஸ் கோட்டையை நொறுக்குவாரா டிஎம்எஸ்? இது சேலம் கனல். திமுக சார்பாக திரு டி எம் செல்வகணபதி, அதிமுக சார்பாக திரு விக்னேஷ், பாமக சார்பாக திரு நா அண்ணாதுரை, நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு க மனோஜ்குமார், நான்கு பேர் வந்துட்டு களத்துல இருக்காங்க. இதுல அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு யங்ஸ்டரை வந்துட்டு களமிறக்கியிருக்காங்க. அதே நேரத்துல அவர் இருந்தாலும் இது முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய கோட்டை, அவர் தான் வேட்பாளர்னு நினைச்சு வாக்களியுங்கள் அப்படின்னு வாக்கு பரப்புரை அதையும் வந்துட்டு அவங்க தொடங்கிட்டாங்க. அதுலேயே ஒரு எந்த அளவுக்கு வந்துட்டு அனுபவங்கள் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறாங்க அதிமுக வேட்பாளருக்கு. பரப்புரை போன நேரத்தில் ஆரத்தி எடுக்கிறாங்க, டக்குன்னு பாக்கெட்டுக்குள்ளார கைவிட்டு அந்த ஆரத்தி எடுத்தா தட்டில் பணம் போடுவாங்களா, அதுக்கு போறாரு. உடனே சட்டுன்னு எடப்பாடி அவரு என்னப்பா அப்படின்ட்டு இப்படி தட்டி விடுறாரு. அவருக்கு அனுபவம் இருக்கு இல்லையா, அப்படிலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு. இதுதான் ஒரு சின்ன உதாரணம். ஆனாலும் எடப்பாடி அவர்களை நம்பி அவர் களத்துல இருக்காரு. ரத்தத்தின் ரத்தங்கள் வெற்றி பெற வைத்து விடுவார்கள். முக்கியமா ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் சேலம் வடக்கு தொகுதி திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே நேரத்துல சேலம் மேற்கு தொகுதியில பாமக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவங்க முன்ன அதிமுக கூட்டணியும் இருந்தாங்க. மீதி நான்கு தொகுதிகளையும் அதிமுக தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுல எடப்பாடி தொகுதியில கடந்த மூன்று தேர்தலும் பார்த்தோம்னா அந்த வாக்கு வித்தியாசம் மிக பெரிய அளவுல இருக்கும். எடப்பாடி சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய ஒரு கோட்டையாவே இருக்கு. அது நிச்சயமாக இந்த முறை அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு அதிமுகவினர் கருதுறாங்க, நம்புறாங்க. அதே நேரத்துல திமுக எடுத்துக்கிட்டோம்னா திரு ராஜேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், மத்திய மாவட்ட செயலாளர் அணி, திரு வீரபாண்டி ஆ பிரபு வீரபாண்டியார் அவர்களுடைய மகன் அவருடைய அணி, திரு பாரப்பட்டி சுரேஷ் அவரும் வீரபாண்டியாருடைய உறவினர் தம்பி மகன் அவருடைய அணி, திரு எஸ் ஆர் பார்த்திபன் சிட்டிங் எம்பியா இருந்தவர் அவருடைய அணி, அப்புறம் திருமதி மலர்விழி ராஜா அவர்கள் அவங்களுடைய அணி, அதாவது மறைந்த வீரபாண்டியார் அவர்களுடைய பேத்தி, அப்புறம் மறைந்த வீரபாண்டி ஆ ராஜா அவர்களுடைய மகள். சொல்றப்பவே மூச்சு வாங்குதில்ல, இன்னும் குறையிலைங்க. இப்படி பல கோஷ்டிகள் சேலம் திமுகவில் இருக்கு. அதுவே அனுபவம் வாய்ந்த டிஎம்எஸ் அவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாலும் கொடுக்கும், காலவாரும் கோஷ்டி அரசியல் அப்படின்னு சேலம் பக்கத்துல இருந்து திமுக கிட்ட இருந்து குரல்கள் வந்துட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு இங்க பஞ்சாயத்துகள் இருக்கு. ஆனாலும் முதலமைச்சர் அந்த கூட்டத்திலேயே பேசியிருக்காரு, நானே களத்துல இருக்கிறதா நினைச்சு வேலை பார்க்கணும், யாராவது வெற்றி பெறாம போனீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருக்காரு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் தீவிரமாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சேலம் உடன்பிறப்புகள்லாம் நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க. இதுல நம்ம சேலம் செய்தியாளர் தம்பி ஜான் கன்னடி அவர்கள்கிட்ட மலர்விழி ராஜா, அப்புறம் எஸ் ஆர் பார்த்திபன், வீரபாண்டியாருடைய மகன் பிரபு இவங்கெல்லாம் பேசுறப்ப எம்பி சீட்டு கேட்டு முயற்சி செஞ்சோம், ஆனாலும் கழகத்துல வந்து யார் வேட்பாளராக நிறுத்தினாலும் அவங்களுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம், இதுதான் எங்க தலைவர் இட்ட கட்டளை, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தாங்க முக்கியம், எந்த விதமான பூசல்களும் இல்லை அப்படின்னும் அவங்க வந்துட்டு பதில் சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு திமுக தரப்புல பாசிட்டிவா அவங்க கருதி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாதுரை அவங்கள களத்துல இறக்கியிருக்காங்க. இங்க சேலத்திலேயே பிரதமர் மோடி வந்துட்டு பேசினார் பொதுக்கூட்டம், அங்கதான் வந்துட்டு கூட்டணி எல்லாம் ஃபைனல் ஆகி அந்த மேடையில் அப்படியே காட்சி தந்தாங்க. ஏற்கனவே பாமகவுக்கு இங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள், குறிப்பா அண்ணாதுரை அவருக்கு எப்படி அதிமுக எடப்பாடி தொகுதியில ஸ்ட்ராங்கு, எடப்பாடி அவர்கள் ஸ்ட்ராங்கு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதே ஏரியாவில் தனித்த செல்வாக்கு, தனிப்பட்ட செல்வாக்கும் அண்ணாதுரைக்கு இருக்கு. ஏற்கனவே பாமகவும் அங்க பல முறை வெற்றி அடைஞ்சிருக்காங்க எடப்பாடி தொகுதியில. ஸோ பாமக எல்லா வகையிலையும் அதிமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கும், அதனால இந்த ஃபைட்டு சாதாரண கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க மாங்கனி பாட்டாளி சொந்தங்கள். இதையே பாசிட்டிவ் கணக்காக போடுகிறது திமுக.
அதிமுகவும் பாமகவும் வாக்குகளை பிரிக்கிறதால அது எங்களுக்கு லாபமாக அமையும் அப்படிங்கிறாங்க. இப்படியாக களம் தகித்து கொண்டிருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. திரு உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்துடைய வெற்றி அவருக்கு துணை முதலமைச்சர் போன்ற பதவிகளை கொண்டு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கருதுறாரு. திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் இங்க ஏற்கனவே தங்களுடைய கோட்டைன்னு நிரூபிச்சிருக்காங்க, அது மீண்டும் நிரூபிப்பதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உதவும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. திரு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம இங்க செல்வாக்காக இருக்கோம் அப்படின்னு காமிச்சிருக்கோம், வேட்பாளராகவும் இங்க நிக்கிறோம், இந்த இடத்துல வெற்றி பெற்றா மட்டும்தான் தன்னுடைய தலைமைக்கும் ஒரு பெயர் அப்படின்னு அவர் கணக்கு போடுறாரு. இப்படியாக மூன்று பேருடைய கணக்கும் தீவிரமா இருக்கு. இதுல மக்கள் போடுகின்ற கணக்கு என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தகிக்க தொடங்கியிருக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு தொகுதிகளும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.